அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மனிதர்களும் மற்ற உயிரினங்களும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் மீது முறைப்படி நம்பிக்கை வைத்தால் பறவைகளுக்கு உணவளிப்பது போல் உங்களுக்கு உணவளிப்பான். பறவைகள் காலையில் காலி வயிற்றுடன் செல்கின்றன, மாலையில் வயிறு நிரம்பிய நிலையிலே திரும்பி வருகின்றன. இந்த செய்தி உமர் இப்னுல் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு இப்னு மாஜா என்ற நூலிலே 4164 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்திருந்தாலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகும் பல்லாயிரம் ஆண்டுகள் கடக்கவிருந்தாலும் அந்த தூதருடைய காலங்கள் சிறந்த காலம் என்று அவர்களே குறிப்பிடுகிறார்கள். காலங்களில் சிறந்தது முஹம்மதாகிய என்னுடைய காலமே என்று அழுத்தமாக கூறியதன் மூலம் சத்தியத்தை ஏற்று ஒழுக்க புரட்சி ஏற்படுவதில் பொற்காலம் பொதிந்திருக்கின்றது என்பதை இந்த வையகத்திற்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அவர்களுடைய காலத்தில் விஞ்ஞான வளர்ச்சியோ மருத்துவ வளர்ச்சியோ அந்தளவுக்கு இல்லை. அவர்களுடைய தோழர்கள் அனைவருக்கும் நிரப்பமான அளவுக்கு ஆடைகள் கூட இல்லாத நிலையில், இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஜோடி ஆடை கூட முழுமையாக இல்லாத நிலையில் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய காலத்தில் இருந்த நிலைப்பாட்டையும் இன்று பொருளாதாரத்திலும் அறிவியலிலும் முன்னேறிவிட்டதாலேயே பொற்காலம் என்று இதை ஒருபோதும் வாதிட முடியாது. அப்படி சொன்னால் மனிதர்களை விட மற்ற உயிரினங்கள்தான் உயர்வாக கருதப்பட வேண்டும் என்ற நிலை வந்துவிடும். பெரும்பாலான விஞ்ஞான உண்மைகள் மற்ற ஜீவராசிகளிடமிருந்தே மனித சமுதாயத்திற்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை விட எத்தனை விஷயங்களில் மற்ற ஜீவராசிகள் மனிதனை விஞ்சி விடுகிறது. என்னதான் குளிர் பிரதேசத்தில் வாழ்ந்து பழகியிருந்தாலும் குளிர்காலத்தில் மனிதன் அதற்கேற்ப ஆடைகளை அணிந்தே தீர வேண்டும். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் மிருகங்களுக்கு இந்த நிலை இல்லை. பொதுவாக உடலில் உள்ள வெப்பம் வெளியேற வேண்டுமென்றால் காது, கை, கால்கள் மூலம்தான் வெளியேற வேண்டும். துருவ பிரதேச உயிரினங்களுக்கு இந்த உறுப்புக்கள் மிகவும் சிறியதாக அமைந்திருக்கும். வெப்பப்பகுதியில் வாழும் உயிரினத்திற்கு இந்த உறுப்புக்கள் பெரியதாக இருக்கும். துருவப்பகுதியில் வாழும் நரிகளுடைய காதுகள் சிறியதாகத்தான் இருக்கும். பாலைவன பகுதியில் வாழ்கின்ற நரிகளுடைய காதுகள் பெரிதாக இருக்கும். இதையெல்லாம் ஒரு சான்றாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும். பறவைகள் சேமித்து வைப்பதில்லை, அதனால் பட்டினி கிடந்து சாவதும் இல்லை. சேமித்து வைக்கக்கூடிய எறும்பு கூட வெப்பமோ பனியோ தாக்காத விதத்திலே சேமிக்க தெரிந்திருக்கிறது. குளிர்சாதன பெட்டியெல்லாம் மனிதனுக்கு தேவைப்படுகிறது, மற்ற ஜீவராசிகளுக்கு அப்படி இல்லை. இப்படித்தான் உலகளாவிய ரீதியிலே மனிதர்களுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் மத்தியிலே உண்டான வித்தியாசங்கள் அமைய பெற்றிருக்கின்றன. இதை அடிப்படையாக கொண்டுதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பறவைகள் நம்பிக்கை வைப்பதை போல் நீங்கள் உங்களுடைய நம்பிக்கையை அமைத்து கொண்டால் அவைகள் எப்படி வயிறார உண்டு வருகின்றனவோ அதுபோன்று உங்களுக்கும் வளமான வாழ்வு கிடைக்கும் என்று படிப்பினைக்காக இப்படி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இத்தகைய உண்மைகளை, உதாரணங்களை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்வதற்கு அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.